வணக்கம் அண்ட் welcome to செல்வ மகள் சேனல். இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே Japan இல் தங்கத்தோட விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி மூன்று, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பதினெட்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி பதினோரு ரூபாய், ஒரு கிராம் பிளாட்டினம் விலை மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். Japan இல் இன்றைய தங்க விலை நிலவரம்: ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாய், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய், பதினெட்டு கேரட் தங்கம் விலை ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ரூபாய். ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.